Koo Koo TV. கோக்கனோட சின்ன கிராமத்துல ஒரு சாதாரண குடும்பம் இருந்தது. மாதவ் அப்புறம் அவருடைய அப்பா வசந்த். வசந்த் சார் கிராமத்துல ரொம்ப பிரபலமானவர். ஏன்னா அவங்களுடைய குடும்பம் தலைமுறை தலைமுறையா தச அவதாரம்னு சொல்லி பாரம்பரிய நாட்டிய கலைய நடத்திக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. வருஷம் வருஷம் பண்டிகை நாட்கள்ல கிராமம் மொத்தமும் ஒண்ணு கூடும். அவங்க மகாபாரதம், ராமாயணம், அவங்க பல புராண கதைகளை நாட்டிய ஸ்வரூபத்துல கிராமத்து ஜனங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த தசாவதாரம் தான் அந்த கிராமத்துக்கும் மொத்த கோக்கடுக்கும் அடையாளமானது. ஆனா இப்போ காலம் மாறி போச்சு. டிவி, மொபைல் அப்புறம் ஸ்மார்ட் போனோட காலத்துல தசாவதாரத்துக்கு மதிப்பும் மரியாதையும் அவ்வளவுதான் கிடைக்குது. ஆனா பண கஷ்டம் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போச்சு. இந்த காரணத்தால தான் மாதவுக்கும் அவருடைய அப்பாவுக்கும் சில சமயங்கள்ல சண்டை வந்துடும்.
அப்பா, நீங்க எதுக்காக இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இப்ப யார் இந்த நாடகத்தை பார்க்கறாங்க? தேவையில்லாத கஷ்டங்களை ஏன் ஏத்துக்கிறீங்க? கண்ணா, இது கஷ்டம் கிடையாதுப்பா. இது நம்ம பாரம்பரியம், கடவுளுக்கு பண்ற சேவை. நம்ம ஸ்டேஜில் கிருஷ்ணர் இல்ல ராமருடைய ரூபத்தை பண்ணும்போது அது வெறும் நடிப்பு மட்டும் இல்லப்பா, அதுல பக்தியும் சேர்ந்திருக்கும். பக்தியை வச்சு குடும்பத்தை நடத்த முடியுமா? தினமும் செலவுக்கு கூட நம்ம கையில வருமானம் கிடையாது. நான் முடிவு பண்ணிட்டேன், நான் இந்த தசாவதாரத்தை இனிமே பண்ணவே மாட்டேன். படிப்பேன், வேலையை பார்ப்பேன், அப்புறம் ஏழ்மையை விட்டு வெளியே வருவேன். நல்லது, உன்னுடைய இந்த முடிவு உன்னுடைய வழி. ஆனா ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்க, கலையை உதாசீனம் பண்ணிட்டு போற மனுஷன் தன்னுடைய வேர்களையே அறுத்துக்கிற மாதிரி.
மாதவோட வார்த்தை வசந்த் ஐயாவோட மனச காயப்படுத்திடுச்சு. ஆனா அவருக்கு தெரியும், மாதவ் மேல முழுமையான தப்பு கிடையாது. மாதவோட மனசு படிப்புலையும் நவீன வாழ்க்கைய பத்தி இருந்தது. அவர் என்ன நினைச்சாருன்னா, கலையும் பாரம்பரியமும் அவரையும் அவரோட குடும்பத்தையும் ஏழ்மைங்கிற வலையில கட்டி வச்சிருக்குன்னு நினைச்சுக்கிறாரு. அதனால அவர் அங்க இங்கன்னு வேலை தேடிட்டு இருந்தாரு. ஆனா வருத்தம் என்னன்னா, அவருக்கு எங்கேயுமே வேலை கிடைக்கல. இந்த கவலை தான் அவரை ஒவ்வொரு நொடியும் நோகடிச்சுது.
அப்படி எனக்கு வேலை கிடைக்கலன்னா நான் என்னுடைய அப்பாவை எப்படி பார்த்துக்குவேன்? என் அப்பா எவ்வளவு சோர்ந்து போயிட்டாரு. இவருக்கு இப்போ ஓய்வு தேவைப்படுது. ஆனா என்னுடைய தலையெழுத்தை பாருங்க, எனக்கு ஒரு வேலை கூட கிடைக்க மாட்டேங்குது. கடவுளே, நான் உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன், எனக்கு சீக்கிரமா ஒரு வேலை கிடைக்கணும். அப்பதான் எங்க அப்பாவுக்கு நான் சேவை பண்ண முடியும். எனக்கு தெரியும் எங்க அப்பாவுக்கு தசாவதாரம் ரொம்ப பிடிக்கும்னு. அப்புறம் அவர் இது இல்லாம வாழ முடியாது. ஆனா இப்போதைக்கு தசாவதாரத்துக்குன்னா முக்கியம் அவருடைய உடல்நிலை. இப்போ நான் அவரை கண்டிப்பா கவனிச்சுக்கணும். இதுக்காக நான் கொடூரமா மாறினாலும் பரவாயில்ல.
மாதவ் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை தேடிக்கிட்டே இருந்தாரு. சில மாதங்கள் பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா ஒரு வழியா சிட்டியோட ஒரு பெரிய கம்பெனில இருந்து வேலைக்கான ஆர்டர் கிடைச்சது. அவரோட கண்கள் ஒளிர் வீச ஆரம்பிச்சது. ஆனா மனசுல ஒரு சின்னதா கஷ்டமும் கூட.
அப்பா, இங்க பாருங்களேன், எனக்கு வேலை கிடைச்சிடுச்சு. சிட்டியில இருக்கிற கம்பெனி, சம்பளமும் நல்ல சம்பளம். இனிமே நம்மளுடைய ஏழ்மை முடிஞ்சு போயிடும். வாழ்த்துக்கள் மகனே, நீ என்ன விரும்பினியோ அதை செஞ்சு காட்டிட்ட. ஆமாமா, ஆனா அப்பா, நாம இப்ப சிட்டிக்கு புறப்பட்டாகணும். உங்களை நான் இங்க தனியா விட்டுட்டு அங்க போய் வேலை செய்ய முடியாது. அங்க நமக்கு வாடகைக்கு வீடு கிடைச்சிரும். அப்புறம் நீங்களும் எப்படி இருப்பீங்க? நான் எல்லாத்தையும் பாத்துக்கறேன். நீங்க என் கூட வந்தா மட்டும் போதும். என்னது, நான் அதுவும் சிட்டிக்கா? இல்ல இல்ல மாதவ், இந்த வீடு, வாசல், கோவில், வண்ணமயமான மேடை, இதுதான் என்னுடைய வாழ்க்கை. சிட்டியில போய் நான் என்ன பண்ண போறேன்? கிராமத்து ஜனங்கள் இருக்க மாட்டாங்க, கடவுளோட உருவம் இருக்காது, என்னுடைய கலையும் இருக்காது. இதெல்லாம் இல்லாம நான் எப்படி வாழ முடியும்? அதை பத்தியெல்லாம் நீங்க எந்த கவலையும் படாதீங்கப்பா. நான் தான் சொல்றேன்ல, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு. நீங்க ஏன் புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க? இனிமே இவங்களுக்கு தசாவதாரம் இல்ல. நீங்க உங்களுடைய உடல்நிலையை பாத்துக்கணும்ப்பா, அதான் முக்கியம். அப்பா, எனக்கு தெரியும் உங்க கலை ஒரு பொக்கிஷம். ஆனா இப்ப நீங்க ஓய்வெடுக்கணும்னு நான் விரும்புறேன். அப்புறம் நீங்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நான் உங்களை பாத்துக்கிறேன்.
சிட்டிக்கு போகணும்னு சொன்னதுமே வசந்தையாவுக்கு கொஞ்சம் கவலையா இருந்தது. ஆனா அவர் தன்னுடைய பிள்ளையோட கஷ்டமும் புரிஞ்சுக்கிட்டாரு. பிள்ளையோட சந்தோஷத்துக்காக அவர் சிட்டிக்கு வரேன்னு சம்மதம் தெரிவிச்சாரு. அதுக்கப்புறம் மறுநாளே ரெண்டு பேரும் அப்பாவும் பிள்ளையும் கிராமத்தை விட்டுட்டு சிட்டியை நோக்கி புறப்பட்டாங்க.
அடடா கடவுளே, என் புள்ள அவனுடைய புது வாழ்க்கைய சிட்டியில ஆரம்பிக்க போறான். அவனுக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கணும்.
சிட்டிக்கு வந்ததுக்கு அப்புறமா அங்க புது வாழ்க்கையோட ஆரம்பம் ஒன்றும் சுலபம் கிடையாது. ஆனா மாதவ் ஒரு உழைப்பாளி. வேலை நல்லபடியா போய்கிட்டு இருந்தது. பணமும் வர ஆரம்பிச்சது. ஆரம்பத்துல எல்லாமே நல்லா தான் இருந்தது. ஆனா வசந்த் ஐயா சிட்டியோட அந்த புது வாழ்க்கை அவருக்கு ஒத்து போகல.
இங்க இந்த சூரியன் கூட மங்களா தான் இருக்கு. கடலோட சில்லுன்ற காத்து கிடையாது, கோயில் மணியோசையும் கிடையாது. <laughs> அப்பா, இதெல்லாத்தையும் நீங்க பழக்கப்படுத்திக்கங்க. இங்க எல்லாரும் இப்படிதான் இருப்பாங்க. மெல்ல மெல்ல இதுவும் பழகிடும். இல்லப்பா, இந்த நாலு செவரும் என்னை கைது பண்ண மாதிரி இருக்கு. நம்ம கிராமத்துல இருக்கிற மாதிரி எதுவும் இல்லை. அப்புறம் இனிமே நம்மளால என்ன பண்ண முடியும்? நீ ஆபீஸுக்கு கிளம்புப்பா, உனக்கு நிறைய வேலை இருக்கும்ல. போப்பா, நீ போ.
மாதவோட அப்பாவுக்கு சிட்டி ஒத்து போகவே இல்லை. மெல்ல மெல்ல அவர் அறைக்குள்ள ரொம்ப நேரம் இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவரோட முகமெல்லாம் ரொம்ப வாடி போயிடுச்சு. மாதவ் அவருக்கு நிறைய தடவை சொல்லி பார்த்தாரு. வெளியே கூட்டிட்டு போறதுக்கு முயற்சி பண்ணாரு. ஆனா அவர் சோகமாவே இருந்தாரு. அப்புறம் வந்தது தீபாவளியோட காலம். கிராமத்துல தசாவதாரத்துக்கான கோலாகலம் நடந்தது. வசந்தையாவோட கண்கள்ல நம்பிக்கை உண்டாச்சு.
மாதவ், தீபாவளி வரப்போகுதுப்பா. நாம ஏன் கிராமத்துக்கு போகக்கூடாது? இந்த சாக்குல அப்படியே தசாவதாரத்தையும் பார்க்கலான்னு யோசிக்கிறேன். சரிங்கப்பா, நான் லீவ் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றேன்.
மாதவ் சொன்னதை கேட்டுட்டு அவர் அப்பாவோட கண்கள்ல ஒளிர் வீச ஆரம்பிச்சது. ஆனா விதி ஆசைப்பட்டது வேற என்னமோ.
சார், எங்க அப்பா தசாவதாரம் பார்க்கறதுக்கு ஊருக்கு போலான்னு நினைக்கிறாரு. அதனால நான் கொஞ்ச நாள் லீவ் எடுக்கலான்னு நினைக்கிறேன். இம்பாசிபிள் மாதவ், நம்மளுடைய இந்த ப்ராஜெக்ட் ரொம்பவே முக்கியமானது. நீ இப்போ லீவ் எடுத்தீன்னா உன்னுடைய வேலைக்கு பாதிப்பு வந்துடும். அப்பா, அப்பா, அது வந்து என்ன மன்னிச்சிடுங்கப்பா, எனக்கு லீவ் கிடைக்கலப்பா. இந்த தடவை நாம கிராமத்துக்கு போக முடியாது. என்ன மன்னிச்சிடுங்கப்பா.
மாதவ் சொன்னதை கேட்டுட்டு அவருடைய அப்பாவுக்கு கவலை இன்னும் அதிகமாயிடுச்சு. அவரால எதுவும் சொல்லவும் முடியல. அப்புறம் மெல்ல மெல்ல அவருக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. டாக்டர் அவருக்கு மருந்து மாத்திரைலாம் கொடுத்தாரு. ஆனா அவரோட உடல்நிலை சரியாகல. ஏன்னா அவருக்கு வியாதி உடம்புல இல்ல, மனசுல வியாதி. அவருக்கு மருந்து மாத்திரை இல்ல, அவருக்கு தேவை கிராமத்து மண்ணு. அப்பதான் மாதவுக்கு புரிய ஆரம்பிச்சது, அவங்க அப்பாவை குணப்படுத்துறதுக்கு அவரு என்ன செய்ய வேண்டியிருக்குன்னு.
போதும், ரொம்ப ஆயிடுச்சு. இனிமே நான் இதை செய்ய முடியாது. அப்பாவோட வாழ்க்கை முக்கியமா இல்லைனா இந்த சம்பளமா? இல்ல, என்னால அவரை இழக்க முடியாது. அவருடைய உயிர் அந்த கிராமத்துல தான்னா நான் அவரை அங்கேயே கூட்டிட்டு போறேன். தர்மம் தான் ஜெயிக்கும், அதர்மம் அழிஞ்சு போகும்.
அன்னைக்கு ராத்திரி மாதவ் தெரிஞ்சுக்கிட்டாரு, அதாவது வேலை, சிட்டி, பணம் எல்லாமே ரொம்ப முக்கியம்தான். ஆனா அதே போல அவருடைய பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம் ரொம்ப முக்கியம். அதனால அவரு முடிவு பண்ணிட்டாரு, அதாவது இனிமே அவரும் தசாவதாரத்துல பங்கெடுத்துப்பாருன்னு, அத புது தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்ப்பேன்னு முடிவு பண்ணாரு.
Koo Koo TV.